அனைவருக்கும் வணக்கம். அருள்மிகு முனீஸ்வரன் காலபைரவன் ஆலயத்திலிருந்து நான் முனி ஆலச்சந்திரன். அப்போ என்கிட்ட ஒருத்தர் வந்து ஒரு கேள்வி வச்சுருந்தார். பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னார் ஒரு பக்தர், சாமி இந்த மாதிரி நான் டெய்லி வேண்டுதல் வைக்கிறேன், காலையில் எழுந்திரிச்சு பூஜை பண்ணுறேன், சாமிக்கு பத்தி கற்பூரம் ஆராதனையெல்லாம் செய்கிறேன், ஆனால் இவ்வளோ செய்துமே நான் என்னுடைய எந்த வேண்டுதலுமே நிறைவேற மாட்டேங்குது சாமி. நான் இத்தனை வருஷமாக நான் அவ்வளோ பயபக்தியோடு செஞ்ச நிறைவேற மாட்டேங்குது சாமி. ஏன் அந்த கடவுளுக்கு இறைவனுக்கு என் மேலே அவ்வளோ வஞ்சனை? எல்லாம் நல்லா இருக்காங்க, நானும் அவனுடைய பிள்ளை தானே, நான் ஒரு பிரார்த்தனை வைக்கிறேன், அது நிறைவேறவே மாட்டேங்குது சாமி அப்படின்னு சொல்லிக்கிட்டு என்கிட்ட கேட்டார். சரி, அவருடைய கேள்வி பல பேருக்கு இந்த மாதிரி மனசில் கேள்விகள் இருக்கும். நான் ரொம்ப நாளாக சாமி கும்பிட்றேன், என்னுடைய எந்த வேண்டுதலும் நிறைவேற மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு, அதுக்காக தான் உங்களுக்கு ஒரு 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 எப்படி வேண்டுதல் வைக்கணும்னு சொல்லிட்டு இந்த ஒரு வீடியோவை நான் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். அதாவது நாம் ஏதோ ஒரு இடத்துல இருக்கோம், போயிட்டுருக்கோம், இல்லை ஏதோ ஒரு வேலை சம்மந்தமாக இருக்கோம். அந்த இடத்துல எந்த ஒரு சௌகரியங்கள் இல்லை, ஒரு கடையோ இல்லை ஒரு குடிநீர் அமைப்போ எதுவுமே இல்லாத ஒரு இடத்துல இருக்கோம். ஆனால் சரியான பசி, ரொம்ப பசி எடுத்துக்கிச்சு. அவ்வளோ பசின்னா அவ்வளோ பசி, பொறுக்க முடியல, வயிறெல்லாம் கிள்ளுது. அப்போ கண்ணை மூடி, இறைவா எனக்கு ரொம்ப பசி எடுக்குது, என்னுடைய பசியை போக்குறதுக்கு எனக்கு ஏதாவது ஒரு விதத்தில் எனக்கு உணவு வேணும், என் பசியை போக்கி விடு ஐயா இறைவனே, எனக்கு சாப்பாட்டுக்கு வழி பண்ணி கொடு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வேண்டுதல் வச்சிங்கன்னா வச்சிங்க, உங்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் இருந்து யார் மூலியமாகவோ எங்கே இருந்தாவது உங்களுக்கு ஏதாவது உணவுப் பொருள் வந்து இறைவன் உங்ககிட்ட கொண்டாந்து சேர்த்துருவான். அப்படி ஒரு வேளை அந்த இடத்துல உணவுப் பொருளே கிடைக்கவே இல்லை, அப்படி ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இறைவனே உங்களுக்கு உணவாகி வந்துடுவான். இறைவனே இரையாகி உங்களிடத்தில் வந்து விடுவான். பசிக்குது எனக்கு உணவு வேணுமென்று நீங்கள் வேண்டும் போது இறையே உங்களுக்கு இரையாகி வந்துவிடும். இதுதான் உண்மையான வழிபாட்டு முறை, இதுதான் வேண்டுதல். நீங்கள் இறைவா எனக்கு பசிக்குது, ஒரு 1000 2000 ரூபா எங்கேயாவது யாராவது மூலியமாக கிடைச்சிதுன்னா நான் நல்லா ஹோட்டலில் போய் சாப்பிடுவேனே, எனக்கு அந்த பணத்துக்கு ஏற்பாடு பண்ணி கொடு இறைவான்னு சொன்னாக்கா இறைவன் மட்டும் இல்லாமல் கூட எல்லாம் ஓடிடுவான். <laughs> அதால் வேண்டுதல் எப்படி இருக்க வேண்டும் என்றால், உங்களுடைய தேவை என்னவோ, அடிப்படை தேவை என்னவோ அதை ஆழ் மனதிலிருந்து நீங்கள் அந்த தேவையை நிறைவேற்றி கொடுங்கன்னு கேட்கும் பொழுது அது அந்த வேண்டுதல் உடனே நிறைவேறும். இதுதான் வந்து வேண்டுதலுடைய ஒரு உண்மையான தத்துவம்.